அந்த பாவத்தால தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு stalin அவரு உடஞ்சு போய் சமீபத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? 10,000 கோடி இதெல்லாம் நடந்துச்சுன்னு அவர் சொன்ன விஷயங்களை வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் விருதாசலத்துல பள்ளி கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் mk stalin அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல ஒவ்வொரு மாணவரும் தமிழ்நாட்டோட சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்வித்துறையில திராவிட மாடல் அரசு சாதனைகளை செய்துகிட்டு இருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறையை இந்திய அளவுல 2வது இடத்துக்கு உயர்த்தி கொடுத்திருக்காரு. அன்பில் மகேஷ் பதவியில இருக்கும் காலம் பள்ளி கல்வித்துறையோட பொற்காலம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மேல இருக்க அக்கறை தமிழக அரசுக்கும் இருக்குங்க. அதனாலதான் குழந்தைங்க படிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை தமிழக அரசு செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்குமே கல்வி வேணும் அப்படின்னு தான் இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற திட்டங்களை எல்லாம் நாங்க செய்து கொடுத்துட்டு இருக்கோம். பள்ளி கல்வித்துறை ரொம்ப சிறப்பா இதையெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லம் தேடி கல்வி இந்த திட்டம் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது சமூக நீதிக்கு வேட்டு வைக்கிற ஒரு கொள்கை. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் வேட்டு வைக்கிற ஒரு கொள்கை. நாங்க தேசிய கல்விக் கொள்கையை எப்பவுமே பண்ண மாட்டோம். 10,000 கோடி கொடுத்தாலும் சரி, தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்தே நான் போட மாட்டேன். கையெழுத்திடும் அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன். அது ஒரு பாவம். அப்படிப்பட்ட பாவத்தை நான் எப்பவும் செய்ய மாட்டேன். எந்த மொழிக்கும் நாம எதிரி கிடையாது. மொழியை திணிக்க நினைச்சா நம்ம எதிர்த்து நிற்போம். எங்களோட மொழியை அழிக்க ஆதிக்கம் செலுத்த நினைச்சா அதை நாங்க விட மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் mk stalin அவர்கள் இன்னைக்கு ரொம்பவே நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. சொல்ல போனா நான் அந்த பாவத்தை செய்யவே மாட்டேன், என்னால் அதை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.